செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் இலங்கையை பொறுத்தவரையில் படுகொலைகள், துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் நேற்றைய நாளில் நள்ளிரவு வேளையிலே கொலனாவை பகுதியிலே படுகொலை செய்யப்பட்ட Dan Priyasad அவர்கள் தொடர்பான பல விடயங்கள் இலங்கையில் இப்போது முன்னுக்கு பின் முரணாக கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டில் மரணமடைந்ததாக போலீசார் அறிவித்தார்கள். பின்னர் அந்த அறிக்கையை மீளப் பெற்றார்கள். இவ்வாறாக அந்த மரணம் தொடர்பான முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு பின்னர் அவர் மரணமடைந்ததாக உத்தியோகபூர்வமாக போலீசார் தரப்பில் கூறப்படுகின்றது. அவர் தொடர்பான பல முரணான தகவல்கள், அவர் முரணான செயற்பாடுகளோடு தொடர்பு பட்டிருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டுகளும் சமூக வலைதளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, Anura Kumara Dissanayake அரசு எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக பிள்ளையானை அவருடைய ஒரு நெருங்கிய சகா முப்பது நிமிடங்கள் சந்தித்த தகவல்களும் இன்று மேலதிகமாக இருக்கின்றது. பிள்ளையான் விவகாரத்துக்கு முன்னராக இன்று அனுரகுமார பதவியேற்றவுடன் நீதிமன்றத்திலே ஒரு படுகொலை சம்பவம் ஒன்று இடம்பெறுகின்றது. அதில் குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிக்கப்படுகின்ற போது ஒரு படுகொலை சம்பவம் இடம்பெறுகின்றது. அதில் முன்னாள் இராணுவ அதிகாரி மற்றும் செவ்வந்தி போன்றவர்கள் குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபடுகின்றார்கள். முன்னாள் இராணுவ அதிகாரி கைது செய்யப்படுகின்றார். அதன் பின்னர் செவ்வந்தியை இரண்டு வாரங்களாக இந்த அரசும் அரச புலனாய்வும் அதே போன்று போலீசாரும் தேடுகின்றார்கள். செவ்வந்தி கிடைக்கவில்லை. அவ்வாறு தேடிக்கொண்டிருந்த போதுதான் மீண்டும் ஒரு தேடுதலுக்குள் சிக்குகின்றார் பிரசன்ன ரணவீர. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ராஜாங்க அமைச்சராக இருந்தவர். அவர் தலைமறைவாகின்றார். அவரை தேடுகின்றார்கள், கிடைக்கவில்லை. செவ்வந்தியையும் பிரசன்ன ரணவீரவையும் தேடுகின்ற போது, தேடி கலைத்த போது முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய விவகாரம் வருகின்றது. இவர்கள் இருவரையும் கைவிட்டு தேசபந்து தென்னக்கோனை தேட முயற்சி செய்கின்றார்கள். தேசபந்து தென்னக்கோனும் அதன் பின்னர் காலப்போக்கிலே கிடைக்கின்றார். அந்த வழக்கு நீதிமன்றத்தினூடாக அவர் கைது செய்யப்படுகின்றார், சிறையில் அடைக்கப்படுகின்றார். அந்த விவகாரம் ஒரு இரண்டு வாரங்களாக தொடர்ச்சியாக பெருமளவில் ஊடகங்களில் முக்கியம் பெற்றிருந்தன. அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் பிரசன்ன ரணவீரவை காணவில்லை, அதனோடு தொடர்பட்ட செவ்வந்தியை காணவில்லை. இப்போது இலங்கையில் இரண்டு பேர் தொடர்பில் போலீசாரும் புலனாய்வாளர்களும் இன்னும் தேடி கண்டுபிடிக்கப்படவில்லை. இதனோடு பார்க்கின்ற போது ஜனாதிபதி அவர்கள் ஒரு உத்தரவாதத்தை வழங்குகின்றார். ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பட்டவர்கள் வெளிப்படுத்தப்படுவார்கள், அவர்கள் தொடர்பான முக்கியமான விடயங்களை நாங்கள் மக்களோடு பகிர்ந்து கொள்வோம் என்று கூறப்பட்ட போது ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன்னர் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்களுடைய படுகொலை, காணாமல் போதல், கடத்தலுடன் தொடர்புபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு நள்ளிரவு வேளையில் பிள்ளையான் கைது செய்யப்படுகின்றார்.
Batticaloa பகுதியிலே வைத்து பிள்ளையான் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது. அதன் பின்னர் ஓரிரு தினங்களிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்திலே கூறுகின்றார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவும் அவரிடம் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன என்று பிள்ளையான் விவகாரம் கூறப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல விடயங்களை ஆராய்வதில் புலனாய்வுத்துறையினர் முக்கிய பங்கெடுத்திருக்கின்றார்கள் என்று கூறப்பட்ட சூழ்நிலையில் உயிர்த்த ஞாயிறு வருகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இருபத்தி ஓராம் தேதியும் கடந்து செல்லுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அரசு எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. தாக்குதல் தினத்தன்று அறிவிப்பதாக கூறிய அனுரகுமார திசாநாயக்க அதன் பின்னர் விக்கிலீக்ஸ் போன்று ஒவ்வொரு தகவலாக கூறுகின்றார். வவுணதீவில் ஜக்கெட் எடுபட்டது எப்படி, அதன் பின்னர் இந்த தாக்குதலுக்கு திட்டமிடப்பட்டது எப்படி என்கின்ற கருத்துக்களை அவர் கூறி அந்த தகவல் அப்படியே கடந்து செல்லுகின்றது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது நேற்றைய தினம் துப்பாக்கி சூடு இடம்பெறுகின்றது. அதுவும் மிகவும் பிரதானமாக இலங்கையிலே பலராலும் சமூக வலைத்தளங்களில் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட Dan Priyasad அவர்கள் படுகொலை செய்யப்படுகின்றார். துப்பாக்கி பிரயோகத்தில் படுகாயமடைந்து எடுத்துச் செல்லப்பட்டு பின்னர் அவர் படுகொலை செய்யப்படுகின்றார். இப்போது தொடர்புகளை பாருங்கள். ஒவ்வொரு விவகாரமும் மிகவும் உச்சமாக பேசப்பட்டது. ஆனால் எந்த விவகாரமும் அதிக அளவில் முக்கியத்துவம் பெறவில்லை அல்லது அடுத்த கட்டத்தை தாண்டவில்லை. இப்போது நீங்கள் சந்தேகிக்கலாம், இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் மௌனமாகி விட்டாரா அல்லது கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் இந்த விடயத்தில் திருப்தி அடைந்து விட்டாரா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இங்குதான் அடுத்த விவகாரம் இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான முழுமையான அறிக்கை கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களால் வாசித்து விளங்கிக் கொள்ளப்பட்டிருக்கின்றது அல்லது அது தொடர்பிலான முழுமையான அவர் திருப்திப்படுத்தும் வகையிலான கருத்துக்கள் அவரிடம் அரசு தரப்பில் பரிமாறப்பட்டிருக்கின்றது என்கின்ற தகவல் ஒன்றுதான் இருக்கின்றது. காரணம், கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் இந்த விவகாரத்தை அரசிடம் நம்பிக்கையோடு இருக்கின்றோம், அரசு இந்த விவகாரங்களில் இன்ன விவகாரங்களை கையாள வேண்டும், இதற்கும் இராணுவ புலனாய்வாளர்களுக்கும் தொடர்பு இருக்கின்றது, இதில் குறித்த இராணுவ புலனாய்வுத்துறை சார்ந்தவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் குறிப்பிடுகிறார் என்றால், கடந்த காலங்களில் உச்சரிக்காத பல விடயங்களை அவர் புதிதாக உச்சரிப்பதோடு ஒரு அரச புலனாய்வு திணைக்களத்தின் ஒரு அதிகாரி அல்லது அங்கிருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் போன்று இவருடைய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இருக்கின்றது. எனவே அனுரகுமார திசாநாயக்க அரசு வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்தித்து விடுவோம் என்பதனால் அரசு தரப்பில் திரட்டப்பட்ட அல்லது அரசு தரப்பில் கிடைக்கப்பட்ட அனைத்து விவகாரங்களையும் அல்லது அனைத்து விடயங்களையும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றது அல்லது கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் திருப்திப்படும் வகையில் அனுரகுமார அரசு அந்த அறிக்கையை அவரிடம் காண்பித்திருக்கின்றது என்பது மட்டும் இப்போது வெளிப்படையாக தெரிகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களில் கர்தினால் கூறுவார், கர்தினாலுக்கு சரியான வகையில் அந்த கருத்துக்கள் பிரதிபலிக்கவில்லை என்றால் மீண்டும் அவர் எதிர்வினையாற்றுவார். ஆனால் அந்த இடத்திலிருந்து அவர் இன்று சற்று வேறுபட்டு ஒரு திருப்தி அடைந்த மனிதராக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் அரசினுடைய நடவடிக்கைகளில் திருப்தி இருப்பது போன்ற கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றமை என்பது பலத்த சந்தேகங்களை எடுக்கின்றது. பிள்ளையான் கைதில் கருதினால் மல்கம் ரஞ்சித் திருப்திப்பட்டாரா? ஏனென்று சொன்னால் அங்கு பார்க்கின்ற போது கத்தோலிக்க திருச்சபையிலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு அருட்தந்தை ஒருவர் பிள்ளையான் தொடர்பாக ஒரு கருத்தை பிரதிபலித்திருக்கின்றார். அவரை எப்படி தேசத்தின் ஒரு முக்கியமானவராக குறிப்பிட முடியும்? அவர் பல இராணுவத்தினரை படுகொலை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் என்றெல்லாம் கூறுகின்ற போது பிள்ளையானுடைய கைது கருதினாலையும் அதனோடு தொடர்புபட்ட ஏனையவர்களையும் திருப்திப்படுத்தியிருக்கின்றது என்பதை இங்கு வெளிப்படையாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அனுரகுமார எடுத்த ஒரு முயற்சி இங்கு அவருக்கு வெற்றி அளித்திருக்கின்றது. பிள்ளையான் கைது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கருதினால் உட்பட பலருக்கு திருப்தி ஏற்படுத்தி இருக்கின்றது. பிள்ளையான் தொடர்பான விவகாரம் தான் இங்கு அடுத்த விவகாரமாக பேச வேண்டியிருக்கின்றது. அதற்கு முன்னதாக ஆறு மாதங்கள் விசாரணைகளை மேற்கொண்டோம். ஐந்தரை வருடங்களாக எங்களுடைய கையில் இந்த ஆட்சியும் இருக்கவில்லை, இந்த விசாரணைக்கான பொறிமுறைகளும் இருக்கவில்லை. ஆனால் நாங்கள் ஆறு மாதங்களாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பல தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. அதில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது என்று நேற்றைய தினம் கம்பகாவில் இடம்பெற்ற ஒரு பிரசார நடவடிக்கையிலே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கூறுகின்றார். என்னவென்று சொன்னால், வவுணதீவு தாக்குதலின் மூளையாகவும் வவுணதீவு தாக்குதலுக்கு செயற்படுத்தப்பட்டதாகவும் சந்தேகிக்கப்படும் கையடக்க தொலைபேசி எஃப் பி ஐ அறிக்கையில் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. அந்த கையடக்க தொலைபேசியை நாங்கள் இப்போது முழுமையாக எங்களுடைய விசாரணை வலயத்துக்குள் எடுத்திருக்கின்றோம். எனவே அதிலும் பல தகவல்கள், பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் இருக்கின்றன என்று கூறுகின்றார். தினம் தினம் Anura Kumara Dissanayake எஃப் பி ஐ அறிக்கையை மேற்கோள் காட்டுகின்றார். அல்லது கடந்த அரசு விசாரணை செய்து வெளிப்படுத்தாத உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அறிக்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறு துணுக்குகளையும் அவர் கூறிவிட்டு ஒரு விறுவிறுப்பான கட்டத்தை ஏற்படுத்திவிட்டு அந்த உரையை முடித்துக் கொள்கின்றார். அதனை அவரிடம் நேற்றைய தினமும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்போது பிள்ளையான் கைதில் அனுரகுமார அரசு கருதினால் மல்கம் ரஞ்சித் உட்பட பலருக்கு பெரும் அதிர்ச்சிகரமான முடிவுகளை எட்டுவதற்கு முன்னர் பல தகவல்களை வழங்கி இருக்கின்றது என்பதற்கப்பால் எஃப் பி ஐயினுடைய அறிக்கையிலும் கூட பல விடயங்களை இப்போது அனுரகுமார் எடுத்திருக்கிறார் என்றால் முக்கியமான சூத்திரதாரிகளின் வலையமைப்பு அல்லது முக்கியமான சூத்திரதாரிகளின் பெயர்களை அனுரகுமார இனங்கண்டிருக்கின்றார். ஆனால் அதனை வெளிப்படுத்துவதற்கு தயங்குகிறார் என்பது மட்டும்தான் இப்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவலாக இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு தகவல் பேசப்படுகின்றது. பிள்ளையான் அவர்களை அவருக்கு நெருக்கமான ஒருவர் முப்பது நிமிடங்கள் இரண்டு போலீசாருடைய கண்காணிப்பிலே சந்தித்து திரும்பி இருக்கின்றார். பிள்ளையானை சந்தித்து திரும்பிய நெருங்கிய சகா ஒரு தகவலை வெளிப்படுத்துகின்றார். தன்னில் குற்றம் இல்லை என்பதை சொல்லி உறுதியான வாக்குமூலங்களை தான் வழங்கிவிட்டதாகவும் அதன் பின்னரும் தன்னை வீணாக தடுத்து வைத்திருக்கிறார்கள் என்றும் அவருடைய பேச்சின் மூலம், பிள்ளையானுடைய பேச்சின் மூலம் தான் உணர்ந்து கொள்ளதாக பிள்ளையானின் நெருங்கிய சகா அவரை சந்தித்து விட்டு திரும்பிய பின்னர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். பிள்ளையான் ஒரு விடயத்தை உதயகம்பன்பிலவும் கூறியிருந்தார். அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக எதனையும் கூறவில்லை என்று. இப்போது பிள்ளையானின் நெருங்கிய சகாவும் இப்படி கூறுகின்றார். அப்படியாயின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கருத்து, நேற்றைய தினம் நேற்று முன்தினமெல்லாம் கருத்து வெளியிட்டிருந்த அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவின் கருத்து தொடர்பில் இங்கு சந்தேகம் எழுகின்றது. காரணம் என்னவென்றால், பிமல் ரட்நாயக் அவர்கள் நேற்றைய தினம் ஊடகங்களிடம் குறிப்பிடுகின்றார், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல் தினத்தன்று நடத்தப்பட்ட போது குண்டுவெடிப்புகளுக்கு கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளில் தெரிய வருவதாக பிமல் ரட்நாயக்க கூறுகின்றார். அவரை சந்தித்து திரும்பிய உதவியாளர் கூறுகின்றார், அவருடைய உரையாடலை பார்க்கின்ற போது அவரிடம் எந்த ஒரு ஆதாரங்களையும் இவர்கள் பெறவில்லை அல்லது அதற்கான சமர்ப்பித்ததற்கான தோற்றப்பாடு தனக்கு தெரியவில்லை என்கின்றார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்றார், தடுப்பு காவல் உத்தரவு என்பது இப்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் அவருடைய விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவர் மூன்று மாத காலங்கள் ஜனாதிபதியின் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்படுகின்றார். இப்படி முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் தொடர்கிறது. இப்போது இந்த உய இந்த இப்போது இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ளுகின்ற அரசு கடந்த காலங்களில் கூறிய எந்த ஒரு விடயத்துக்கும் முழுமையான பதிலை வழங்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அது நீதிமன்றத்துக்குள் நடந்த துப்பாக்கி பிரயோகமாக இருக்கலாம், அதன் பின்னர் வந்த விவகாரங்களாக இருக்கலாம். தொடர்ச்சியான எந்த ஒரு குற்றச்சாட்டுகளுக்கும் முறையான பதிலை மக்கள் பெறவில்லை என்பது இருக்கின்றது. முப்பது நிமிடங்களில் பிள்ளையானின் உதவியாளர் உரையாடியதாக கூறப்பட்டு சமூக வலைத்தளங்களில் வெளியான செய்தியில் இவ்வாறான ஒரு தகவல் இருக்கின்றது. இப்படியான தகவல்கள் தொடர்கின்ற போது அரசு இன்னும் இந்த விடயத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இன்னும் யார் யார் இருக்கின்றார்கள் என்கின்ற பேர் விவரத்தை வெளியிட தயங்குவதன் காரணம் அல்லது வெளியிட தயங்குவதனுடைய பின்னணிகளையும் அரசு தெளிவாக கூற வேண்டும் என்பது. பிள்ளையான் தொடர்பு பட்டிருந்தால் பிள்ளையான் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவருக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அவரோடு யார் யார் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள், அவருக்கு உதவியவர்கள் யார், பிள்ளையானுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியவர்கள் யார், இந்த விவரங்களை அறிந்து கொள்வதில் மக்கள் பொறுப்போடு இருக்கின்றார்கள். நீங்கள் கடந்த அரசு விசாரணை செய்த அறிக்கையை மீண்டும் விசாரணைக்குட்படுத்த போகின்றீர்களா அல்லது அந்த அறிக்கையில் மறைக்கப்பட்டவற்றை வெளிப்படுத்த போகின்றீர்களா என்கின்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். எஃப் பி ஐ அறிக்கையில் வவுணதீவில் விவகாரங்கள் இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் என்ன விடயங்கள் சர்வதேச அரங்கில் எதிரொலித்தன என்பதை மக்கள் காத்திருக்கின்றார்கள். இன்றைய இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.